ஆமா, என்ன வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்கிற? என்னை பத்தி உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அவ்வளவு கேவலமானவனா போயிட்டேனா நானு? கொஞ்சம் பழகிட்டா நீ எதை கொடுத்தாலும் ஈன்னு இழுச்சுக்கிட்டு வாங்கிட்டு போற மட்டமான கேரக்டர் நினைச்சிட்டு இருக்கேன் என்னைய. எனக்கு இது பார்க்கும்போது எவ்வளவு சங்கடமா இருக்கு தெரியுமா உனக்கு? ஏண்டி மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காடி உனக்கு? என் பொண்டாட்டிக்கு இருநூறு ரூபாய்க்கு நைட்டி எடுத்து கொடுத்தா உனக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்து கொடுத்தேன்டி. அவளுக்கு பித்தால கொலுசு வாங்கி கொடுத்துட்டு உனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வெள்ளி கொலுசு வாங்கி கொடுத்தேன்டி. நீ என்னடான்னா நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ரோட்டு கடையில சட்டை வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிருக்க எனக்கு என்ன? ஏண்டி மனசாட்சின்னு உனக்கு கொஞ்சம் ஏண்டா நான் இந்த நூத்தி ஐம்பது ரூபாய் சட்டை நான் ஆர்டர் போடலையே, நான் ஐநூறு ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருந்தேன், நீங்க மாத்தி அனுப்பிச்சிட்டீங்க. ஆர்டரு மாத்தி அனுப்பிச்சிட்டாங்கம்மா.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு.